நான் நேற்றுலேருந்து அவளை கால் பண்ணிட்டு இருக்கேன், அவள் ஏன் என் கால் எடுக்கல, அவளை வந்து என்னை பார்க்க சொல்லு. ரொம்ப பெரிய பெரிய சென்டென்சஸ் மாதிரி இருக்கா? ரொம்ப சிம்பிள் தான், பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட், நான் நேற்றுலேருந்து அவளை கால் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ நேற்றுலேருந்து நான் இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா, அதனால I have been அப்படின்னு சொல்லுவோம். I have been கால் பண்ணிட்டு இருக்கேன். காலிங் யார? அவளை. So I have been calling her நேற்றுலிருந்து அப்படிங்கும் பொழுது சின்ஸ் எஸ்டர்டே அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அவள் ஏன் என் கால் எடுக்கல? இப்போ ஏன் அப்படின்னா why why hasn't she answered my call? அவளை வந்து என்னை பார்க்க சொல்லு. இப்போ அப்படி பண்ண சொல்லு அப்படிங்கும் பொழுது ஆஸ்க் ஹர் அப்படின்னு சொல்லலாம். Ask her to come and meet me. So இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா english cafe பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.
English Cafe. We present you the perfect English.